மணி வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி ஐயாட்ட கேட்டு வந்தேன்னா அது அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல சொல்லுங்க.
இல்லை, இதோட நீட்சியாக ஒரு சின்ன விஷயம் மட்டும் முடிச்சிடுறேன். அவங்க ஒரு ஒரு ஐடியாலஜிலேருந்து அவங்க வராங்க. அவங்க நம்புகிற விஷயத்தில் அவங்களுக்கு சமஸ்கிருதமும் ஹிந்தியும் முக்கியமான மொழிகளாக இருக்குது. அப்போது அதை முன்னெடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் இதை இதெல்லாம் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஆஸ் அ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களா இன்னைக்கு வரைக்கும் அவங்களால ஹிந்திக்கோ சமஸ்கிருதத்துக்கோ எந்த கான்கிரீட்டான எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க இன்ன வரைக்கும் செய்யலை.
இல்லை I think இல்லை ஐ இல்லை இல்லை அது அது அதற்காக அதற்காக கோடிக்கணக்கான பணம் ஒதுக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறதையும்
இது எல்லாமே இது எல்லாமே இல்லை
இல்ல,
மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானியே
நான் சொல்றேன்,
இது
முதல்ல வந்து சான்ஸ்கிரிட் தான் செம்மொழியா அறிவிக்கப்பட்டது.
சொல்லியிருக்கிறாரு. மூன்று வர
அதன் பிறகு வேற வழி இல்லாம தமிழை செம்மொழியாக அறிவித்தார்கள் என்பதெல்லாம்
ஆட்சிக்கு
இல்லை அவர் முடிச்சுட்டு
வரலாறு சொல்கிறது.
ஆட்சிக்கு வந்து நான் சொல்லி முடிச்சிடறேன், அது மணி தொடரட்டும். ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த சர்க்குலர்லாம் வந்துட்டு ஹிந்தியில் அனுப்புறதுக்கு தனி இன்சென்டிவே அனௌன்ஸ் பண்ணாங்க.
சரி சொல்லுங்க.
கடுமையான எதிர்ப்பு, எதுவும் செய்யலைன்னு சொன்னாரே மணி, அதுக்காக எதிர்ப்பு.
இல்லை இப்போது நான் ஒன்று ஒரு ஒப்பீட்டளவில் நான் சொல்கிறேங்க. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலு வந்தபோது ஜேஎஸ் ராஜ்புத்னு ஒருத்தரை வந்து இவங்க வந்து என்சிஆர்டிக்கே சேர்மனாக போட்டாங்க. அதன் மூலம் பாடத்திட்டத்திலே இதை கொண்டு வர முடியுமான்னு பார்த்தாங்க. அந்த ராஜ்புத் வெளியே போன பிறகு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சந்தானங்கிற ஒரு செக்ரட்டரி மேலே அவரை வச்சு ஒரு கமிட்டியே விசாரிக்கிறதுக்கெலாம் வந்தாங்க. ஆனால் நாம் ஒன்றை மறந்துடக்கூடாது, இந்த மொழி விஷயம் இந்த பாட இந்த கலைஞரையாவோட பழைய அறிக்கையில் போன அறிக்கையில் ஒரு முக்கியமான வரி இருக்குது. இது வந்து நம்ம நாட்டை வந்து வளர்ச்சி பாதையிலிருந்து தடம் புரள செய்துவிடும் அப்படிங்கிற ஒரு வரி இருக்குது. அது என்னன்னா, நீங்கள் இப்போ சமஸ்கிருதத்தை நீங்கள் பாடத்திட்டங்களில் நுழைக்கிறத இருக்குல்ல, அதை எம்என்சி, சர்வதேச சமூகம் இது எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை ஒத்துக்காது. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னா, உண்மையிலே பிஜேபியில் இருக்கிறவங்க முட்டி மோதி பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால இன்னைக்கு வரைக்கும் எதையுமே உறுதியாக ஒன்றையும் செய்ய முடியல. அந்த நேரத்தில் இவ்வளவு பதட்டம் தேவையில்லை அப்படிங்கிறதான் என்னோட நிலைப்பாடு.
சரி, நான் வரேன் வர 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 இல்லை ஐயாட்ட போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் போயிட்டு வாங்க, முக்கியமான விஷயம்.
ஐயாட்ட போயிட்டு வந்து ஐயா இப்போ இதில் ஒரு எனக்கு அதில் ஆனாவண்ணா கூட தெரியாது சமஸ்கிருதத்தில்.
அதோட
அங்கே இங்கே இருக்கிற மூன்று மற்றவர்களுக்கு எல்லாருக்குமே அப்படித்தான்.
ஸ்மிருதி இரானி கூட தெரியாது.
இது எந்த அளவிற்கு இது ஒரு பாடமொழியாக வந்தால் அதை வந்து கற்றுக்கொள்வதில் எந்த அளவிற்கு எளிமையாக இருக்கும்? ஏன்னா க கணிதம், அறிவியல் இதெல்லாம் கொண்டு வரணுங்கிறாங்க. அவர் மணி சொன்ன மாதிரி அவர்கள் அதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறாங்க. அது ஒருவேளை வெற்றி பெற்றால் நாளைக்கு என் பேரம்பேத்தியை கூட அதில் படிக்க வேண்டிய நிலைமை வரலாம் அப்படின்னு மணி சொல்றாரு. அது அவ்வளவு எளிதாக அணுகக்கூடிய ஒரு மொழியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
இருபதே மணி நேரத்தில் சம்ஸ்கிருதத்தை பற்றியதான அறிமுகம் இல்லாதவர்கள் கூட, அதனுடைய எழுத்துக்களை அறியாதவர்கள் கூட சுலபமாக பேசக்கூடிய, கற்று சொல்லக்கூடியதான, எளிமையாக கற்று சொல்ல கற்றுக் கொடுக்கக்கூடியதான வழிமுறைகள் இப்போ இருக்குது. அது மட்டும் இல்லை, ஒரு மணி நேரத்திலேயே இந்த தேவநாகரின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்களை எப்படி இங்கிலீஷில் இந்த ஸ்ட்ரோக் மெத்தட்னு சொல்கிறாங்களோ அது மாதிரிலாம் எளிமையாக கற்றுக் கொடுக்கக்கூடியதான வழிமுறைகள் இப்போ இருக்குது.
சரி,
அதனால் கற்றுக்கொள்வதிலே கற்றுக் கொடுப்பதிலே பிரச்சனைகள் இல்லை.
பிரச்சனை இருக்காது. சரி, இப்போ என்னுடைய ஐயா முடிச்சிடறோம்.
ஒன்று. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ஐயா
ஐயா முன்னாடியே சொன்னார், ஐஐடியில் வந்து ஜெர்மன் மூலமாக தான். இப்போ ஜெர்மானியில் கோடை விடுமுறை காலத்தில் சம்ஸ்கிருதத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்க.
ம்
இருநூத்தி முப்பத்தி நான்கு மாணவர்கள் முப்பத்தி ஓரு தேசங்களில் இருந்து வந்து கற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
மொழியாக மட்டுமல்ல, அதில் இருக்கக்கூடியதான விஞ்ஞான கருத்துக்கள் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக நாசா விஞ்ஞானிகள் சம்ஸ்கிருதத்தை அணுகுவது எதற்காக என்று சொன்னால் அஸ்ட்ரானமி போன்றதான விஷயங்கள் அதில் இருக்கு, அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக. அதனால விஞ்ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்.
தெரிந்து கொள்ளும் சார்.
அது ஜெர்மன் மட்டும் இல்லை, இத்தாலி நகரம், யூகே,
இல்ல
சரி,
இத்தாலி தேசம், யூகே போன்றதான பல தேசங்களில் இருக்கிறது.
சொல்லிக் கொடுக்குறாங்க. சரி
ஜெர்மன்ல மட்டும் பதினாலு யூனிவர்சிட்டியில சம்ஸ்கிருதம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி. இப்போ எனக்கு எனக்கு அடிப்படையில் சில சந்தேகங்கள். வா ம்
சென்ட் ஜான்ஸ் ஸ்கூல் லண்டன்ல இருக்கக்கூடியது, அவர்கள் மூன்றாம் வகுப்பிலிருந்து சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
சரி சரி. இப்போ அடிப்படையில் சமஸ்கிருதம் பெரிய அளவில் இன்றைக்கு பயன்பாட்டில் இருப்பது ஆலய வழிபாடுகளில். அங்கு அவர் சொன்ன மாதிரி ஒரு தேவ மொழியாக இருக்கிறது, தேவ கடவுளோடு தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு மொழியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு மொழியாக இன்றைக்கு சமஸ்கிருதம் இருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒருவேளை சமஸ்கிருதத்தை நாளைக்கு எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டால், கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது வரவேற்கக்கூடியது. கற்றுக்கொண்டால் அந்த பணிக்கு எல்லோரையும் அனுமதிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகுமா?
நிச்சயமா பண்ண முடியும் சார். ரெண்டாவது, இந்த
ஏன்னா அந்த மொழி மட்டும் தான் இன்னைக்கு தடையா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏங்க
இல்ல
மொழி தெரிஞ்சுக்கிட்டா உள்ள போயிடலாமா?
இருநூத்தி நாற்பது பேர் அர்ச்சகருக்கு படிச்சாங்களே, உள்ள போகல இல்ல, படிச்சாங்களே, படிச்சு முடிச்சுட்டாங்களே.
இல்ல இல்ல அவர்கிட்ட நீங்க அதை கேட்கறது நியாயம் இல்லை, அரசிட்ட கேட்கணும்.
அது வந்து நீங்க
இல்ல நான் அவர்கிட்ட கேட்கல,
இல்ல நான் நான் இல்ல
அரசியல்வாதி, நான்
அவருக்கு அவருக்கு அவருக்குன்னு கேட்கல,
அரசியல் இல்ல இல்ல நீங்க
அரசியல்வாதியாக
நான்
அவர் அரசியல்வாதி
சொல்லல,
பொதுவா கேட்கிறேன்.
இல்ல, நீங்க இல்ல இல்ல
ஒரு
இல்ல
சுந்தரவல்லி
மொழி, ஒரு
மக்களுக்கு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
சம்ஸ்கிருத சமூக
தெரியணும்ல, ஏன்னா சமஸ்கிருதத்தை படித்தவர்கள் மட்டும்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் சுந்தரவல்லி அவருடைய
ஆர்வலர்ங்கிறதான மொழியில நான்
இல்லைங்கய்யா.
இல்ல
பேசுறேன்.
நான் என்ன கூடுதலா கேட்கிறேன், மக்களுக்காக கேட்கிறேன்,
சுந்தரவல்லி சுந்தரவல்லி நான் அவருடைய கையெழுத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், உங்ககிட்ட வரேன்.
அதற்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அவர் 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 அரசியல்வாதி இல்லை, அவர் தமிழகத்தை ஆளக்கூடியவரும் இல்லை, அவர் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. இல்லை நான் நான் வரேன்.
கூடுதலா அதையும் சேர்த்து கேளுங்க.
இல்லை என்னுடைய கேள்வி என்பது அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஒரு அந்த மொழியை கற்றுக்கொண்டால் அதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படுவதற்கான சூழலுக்கு தான் நீங்க நம் நினைக்கிறீங்களா? நான் கேட்கிறேன்.
இன்னமும் இருக்கு சார்.
இருக்கலாம். சரி, ஓகே.
அது மட்டும்
சம்ம
இல்ல நான் அத
இல்லை, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சம்ஸ்கிருதத்தில் வெறும் வழிபாட்டு மொழி தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
சரி
இப்போ நிறைய ஆய்வுகள் நடந்து பல புத்தகங்கள் வந்து அதுல
சரி சரி
அனைத்து
அறிவியல் கருத்துகள் இருக்கின்றன
சரி ஓகே ஓகே.
இல்ல தமிழகத்துல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு ஒரு சட்டம் வந்தது.
அப்படின்னு வந்திருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
அதன் அடிப்படையில இருநூத்தி நாற்பது பேர் வந்து எல்லா வடமொழி ஸ்லோகன், தமிழ்ல இருக்கிற பாய பாயிரங்கள், பாசுரங்கள் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டாங்க. படிச்சு முடிச்சுட்டு வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. அவங்க கோயிலுக்குள்ள நுழைய முடியல. இதுதான் யதார்த்தமான நடைமுறை. கலைஞரை பயந்ததுக்கு இல்ல இருக்கட்டும், கலைஞர் அவர்கள் பயப்படுறதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குங்க.
பூசாரிகள்லாம் இருக்காங்களே, பல பூசாரிகள் இருக்காங்க.
பூசாரிகள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்காங்க.
சமீபத்துல எந்த முன்னறிவிப்புலாம் சில வேலைகள் மத்திய அரசு நிறுவனங்கள்ல நடத்தப்படுது. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா மைல்கல்ல எல்லாம் ஒரு காலத்துல தமிழ்ல இங்கிலீஷ்ல மட்டும்தான் இருக்கும், இப்ப ஹிந்தியில இருக்கு. மத்திய அரசு நிறுவனங்களினுடைய வாகனங்கள்ல மூணாவது ஹிந்தியில போடுறாங்க. நாலாவதா இப்ப நம்ம பேசுற செல்போன்ல எனக்கு ஒரு மெசேஜை டெலிவர் பண்ணி முடிச்சுட்டு அவங்க ஹிந்தியில அனௌன்ஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி இல்ல, இங்கிலீஷோட நின்னுக்கிறோம். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா மிக சமீபத்துல பாத்தீங்கன்னா போலீஸ்ல ஆள் எடுக்கிற போது வடநாட்டில் இருக்கிற ரயில்வே போலீஸ்க்கு இந்தியாவில் தமிழ்நாட்டில இருந்து யாருமே செலக்ட் ஆகல. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, உனக்கு வடமொழி தெரியாதுனாங்க. இத்தனை வருஷமும் எப்படி எடுத்தாங்க என்கிற ஒரு கேள்வி இருக்கு.
வடமொழி
அப்ப வேண்டுமென்றே ஒரு மொழியை திணிப்பதற்கான பல்வேறு வழிகள்ல உள்ள நுழைஞ்சு ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்னு.
சார்
இது இவங்க சயின்ஸை பத்தி எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்கு.
சுருக்கமா
அறிவியல் மாநாடு ஒண்ணு நடத்துனாங்க இதே பிஜேபி அமைப்பினர். அந்த அறிவியல் மாநாட்டில் அவங்க என்ன டிக்ளரேஷன் வச்சாங்கன்னா, நாங்க தான் முதன் முதல்ல ராக்கெட்டை கண்டுபிடிச்சோம். நாங்க எப்படிங்க கண்டுபிடிச்சீங்கன்னா, புதிய இதிகாசத்திலையும் புராணத்திலையும் புஷ்ப விமானம்னு ஒன்று வந்துச்சுல, அதுல ராக்கெட் தானே என்று தானே சொன்னாங்க அப்படின்றதையும் கூட நம்ம பாக்குறோம்.
சார் சார் அது ஒரு அது ஒரு சர்ச்சையாச்சு. அது குறித்து ஏற்கனவே இங்கே விவாதமும் ஏற்கனவே இங்கே விவாதமும் ஏற்கனவே இங்கே அதை குறித்து ஒரு விவாதமும் பண்ணியிருந்தோம். அதுக்கான நேரம் இல்லை. நம்ம நிறைவு கருத்து கொண்டோம். மணி, நான் உங்களோட நிறைவு செய்கிறேன். மணிகிட்ட கருத்து வாங்கிட்டு வந்தேன்.
இல்லை இல்லை நான் என்னென்னா அவங்க வந்து ஒரு ஒரு ஐடியாலஜி, அவங்களுடைய ஐடியாலஜியை நான் புரிஞ்சுக்கிறேன். அஸ் அரசியல் ஒரு அரசியல் கட்சியாக அவங்க எந்த பின்புலத்திலேருந்து வர்றாங்கன்றதை நான் ஏற்றுக்கிறேன். ஜனநாயகத்தில் பல குரல்கள் இருந்தால் தான் அது வலிமையான ஜனநாயகம். தாங்கள் நம்புகிற சித்தாந்தத்தை, இது standardisation of culture, standardisation of language அப்படின்னு பேரரசுகள் உருவாகும் போது இதை சொல்லுவாங்க. அவங்க ஒரு இப்படியான ஒரு முயற்சிக்கு அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட இப்போ தான் பெரும்பான்மை இருக்குது. அந்த முயற்சியை பண்ணுகிற பொழுது இது போன்ற எதிர்ப்பு குரல்களும் கேட்கத்தான் செய்யும். ஆனால் இந்த கணம் வரைக்கும் அவர்களுடைய எந்த முயற்சியும் ஒரு நிலையான தன்மையை பெறவில்லை என்றே நான் மதிப்பிடுகிறேன்.
சரி, அதுக்காக வருத்தப்படுகிறீர்களா மகிழ்கிறீர்களா?
இல்லை, அடுத்த அப்சர்வ் பண்ணுறேன், அவ்வளோதான்.
இல்லை, நிலைப்பாடே இல்லை அவருக்கு. ஒரு ஒரு இந்த நாட்டில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசுக்கு வந்துட்டு மக்கள் நலன் அப்படின்றது தான் பிரதான குறிய ஒழிய இந்த நாட்டினுடைய பண்பாட்டை நிர்ணயிக்க நிர்ணயிக்கிறதுக்கோ இல்லை ஒருமை பண்பாட்டை கொண்டு வருவதற்கோ எந்த அதிகாரமும் அரசமைப்பு ரீதியாக கிடையாது.
அப்சர்வ் பண்றீங்க. ஓகே, ஐநா நிறைவு கருத்து
ஆனால் ப்ரிசர்விங் the culture என்று வரும்பொழுது ஒவ்வொரு மக்களினுடைய அது எவ்வளவு சிறிய ஒரு இனக்குழுவாக இருந்தாலும் அதை காப்பாற்ற வேண்டும். எவ்வளவு சிறிய சாதாரண மொழியாக இருந்தாலும் அதை வார்த்தெடுக்க வேண்டும், வளர்த்தெடுக்க வேண்டும்.
அதான் செய்கிறாங்க.
இத்தனை ஆ இல்லை செய்யலை.
அவர் சொன்னார் மாநிலமே இல்லை சமஸ்கிருதத்துக்கு அதை வளர்த்தெடுக்கிற முயற்சின்னாரு.
சமஸ்கிருதம் அதான் இருக்காது. ஏன்னா மக்கள் மொழி அல்ல, மக்கள் மொழி அல்ல.
நீங்க எண்டுக்கு அதுக்கு தான் வந்துக்கிறீங்க. சரி
ரெண்டாவது, ஐயா அவர்களுக்கு நான் ஸ்ரீ அரவிந்தரிலிருந்து மறுபடியும் சொல்லுகின்றேன், Sanskrit is highly a contextual language. அதை வந்துட்டு நீங்கள் ஒரு நேர்பொருளில் புரிந்து கொள்வது மிக மிக கடினம். அது அனுபவத்தோடு சேர்ந்து புரிந்து கொள்ளக்கூடியது ஒன்று. இரண்டாவதாக, சமஸ்கிருதத்தில் அது இருக்கிறது, இது இருக்கிறது, வேதங்களில் அது இருக்கிறது என்பதை நீங்கள் தாராளமாக படியுங்கள். நாங்கள் சொல்லுவது மாணவர்களினுடைய கல்வி சுதந்திரத்தில் தலையிடாதீர்கள், தேர்வு சுதந்திரத்தில் தலையிடாதீர்கள்.
சரி
இரண்டொன்று, இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தில் ஒரு மொழியை திணித்து ஒரு ஒற்றை அடையாளத்தை எடுத்து ஏற்படுத்த முயற்சி செய்யாதீர்கள். அப்படி செய்தீர்களானால் இந்த நாட்டினுடைய விடுதலை போராட்டம் உருவாக்கிய உணர்வுக்கு எதிரானது என்று கூறி முடிக்கிறேன்.
சார் சார் நான் நான் ஐயா நேரம் கடந்துருச்சு. இருந்தாலும் ஒரே ஒரு கேள்வி எனக்கு எழக்கூடிய இயல்பான சந்தேகம். இந்த டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்கிறோம், டிரான்ஸ்லேட் பண்ணி மொழி பெயர்த்து படிக்கக்கூடியது, சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் போய் சேர வேண்டும் என்பது மட்டுமே நோக்கம் என்று சொன்னால் அதை தமிழிலும் ஆங்கிலத்திலும் பீகாரிலையும் மற்ற மாநில மொழிகளையும் மொழிபெயர்த்து அவர்களுக்கு அதை கொடுப்பதில் என்ன சிக்கல்? அதை கொடுக்கலாமே. அந்த விஷயம் போய் சேர்றது மட்டும்தான் முக்கியம்னு சொன்னால் அதை செய்யலாமேங்கிற.
இல்லை, அது அரசு செய்ய வேண்டாம், ஏற்கனவே நடக்குது.
உதாரணத்துக்கு சொல்றேன்,
கீதை எல்லா மொழிகளிலும் வந்திருக்குது, அரசு தேவையில்லை, எல்லாமே வருது.
கீதை மட்டுமல்ல, தமிழில் இருக்கக்கூடிய திருக்குறளானது சம்ஸ்கிருதத்தில் மொழிபெயர்த்து மொழிய மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, சிலப்பதிகாரம் செய்யப்பட்டிருக்கிறது, பாரதியாருடைய பாடல்கள், ஔவையாருடைய பாடல்கள் சம்ஸ்கிருதம் கற்பதன் மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதான திருக்குறளை சம்ஸ்கிருதத்தின் மூலமாக மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடியதான மாணவர்கள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
எஸ் எஸ் அதான் வெல் இப்போ நான் இல்ல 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 நான் சொல்றது நான் சொல்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்களே திருக்குறளை சமஸ்கிருதத்தில் படிக்க வேண்டிய நிலைமைங்கிற மாதிரி இருக்குங்கிறேன். நான் சொல்றது பீகாரில் இருக்கக்கூடியவர் பீகாரியில திருக்குறளை படிக்கட்டும், கேரளாவில் இருக்கக்கூடியவர் மலையாளத்தில் படிக்கட்டும்.
இல்ல இல்ல, நீங்கள் நினைப்பது வேறு. நான் சொல்லக்கூடியது என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதான சிறந்ததான நூல்களை மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு
தெரிந்து கொள்வதற்கு அந்தந்த மாநில மொழிகள். பீகாரி நீங்க சொன்னீங்க சமஸ்கிருதத்துக்கு மாநில மாநில இல்ல சமஸ்கிருதத்துக்குன்னு மாநிலமே இல்லைன்னு சொல்லிக்கின்ற பொழுது எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த மொழியில் படிக்க போகிறார்கள்ங்கிற
பீகாரிலையும் இருக்கு. அதே மாதிரி பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அந்தந்த சிறந்த நூல்கள் இருக்கிறது அல்லவா, அதெல்லாம் மொழியாக்கப்பட்டு இருக்கிறது.
இல்ல இல்ல சரி, ஓகே, அது அது ஒரு பெரிய வாதம் இருந்தாலும் நிறைய சரி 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 இது ஒரு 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 மொழி குறித்த ஒரு மிகப்பெரிய விவாதத்தை ஒரு மணி நேரத்தில் நிகழ்த்துவது என்பது மிக கடினமான காரியம்.
அதோட இல்ல, மத மொழி மட்டுமல்ல, இது வந்து எல்லோருக்கும் உரியது.
உங்களுக்கான ஒரு சிறிய நினைவு பரிசு பென் டிரைவ். இன்றுடன் இந்த நினைவு பரிசு அநேகமாக நிறைவுக்கு வருகிறது. நிகழ்ச்சி மட்டுமல்ல, இந்த நினைவு பரிசு அளிப்பதும் கூட இன்றோடு நினைவுக்கு வருகிறது. காரணம், புத்தக கண்காட்சி இன்றுடன் நிறைவு வருகின்ற காரணத்தினால் புத்தக கண்காட்சியை மையப்படுத்தி வழங்கப்படக்கூடிய நினைவு பரிசு இது. அதனால் இன்றோடு இந்த நினைவு பரிசு அளிப்பதையும் நாம் நிறைவு செய்கின்றோம். இந்த நிகழ்ச்சியும் நிறைவு செய்கின்றேன். ஏதோ ஒரு இடத்தில் ஒவ்வொரு மொழியும், எந்த மொழியும் உயர்ந்த மொழி தாழ்ந்த மொழி என்பதல்ல, எல்லா மொழிகளும் கற்றுக்கொள்ள வேண்டிய மொழிகள் தான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் எந்த மொழியை திணித்தாலும் திணிப்பு என்பது உள்ளபடியே அது மிகுந்த சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருப்பத்தோடு கற்றால் மட்டுமே அந்த மொழி நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.